ஐயோ
என்னால முடியல. அப்பா காலு ஜாயிண்ட் எல்லாம் பயங்கரமா வலிக்குது.
உங்களுக்கு ஜாயிண்ட் இருக்கு, இங்க ஒன்றும் இல்லையே.
அம்மா
ஐயய்ய, இப்பே வண்டி கொடை சாஞ்சா எப்படி?
ஐயோ, என்னையா முணுமுணுக்கிற?
இல்லம்மா, போக வேண்டிய இடம் ரொம்ப தூரமா இருக்கு. இப்படியே இருந்தா எப்படி?
ஐயோ முடியல,
வாங்க போவோம்.
முடியலையே.
அட பாவி மேடம், அங்க பாருங்க.
சாமி,
ஹே,
என்ன மகனே?
இந்த காட்டுக்குள்ள வந்து ரொம்ப நாளாச்சு சாமி. வழி தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி.
25 வருஷமா நானும் இந்த காட்டுக்குள்ள வழி தெரியாம தான் அலையிற மகனே.
அட
வா மகனே, இருவரும் சேர்ந்தே வழி தேடுவோம்.
என்னது?
சரி, உங்க கோவத்தை அப்படியே உள்வாங்கி எப்படி வெளிப்படுத்துறேன்னு இப்ப பாருங்க. ஏய் ஐயா ஐயா, காணாம போயிட்டானுங்களே. ஐயா, என்ன மேடம் நீங்களும் கையை காட்டுறீங்க?
யோ, ரிஸ்ட் வலிக்குதுன்னு கையை சுத்துறையா? உன்ன அந்த பரதேசுக்கு போய் என்ன கையெடுத்து கும்பிட வச்சல. இரு, நம்ம பாச பாக்கட்டும், உன்னை வேலையை விட்டு தூக்குறடா இல்லையானு பார். வா வா
முதல்ல உங்க உடம்ப நீங்க தூக்க முடியுமா பாருங்க.
வா. நீ முதல்ல காத்துல பறந்துடாம வா.
ஐயோ.
பாத்து பிரவீன், பி கேர்ஃபுல்.
பேசாம இரு, நான் உனக்கு கீழே விழுந்துட மாட்டேன். உனக்கு தானே பறிச்சிட்டு இருக்கேன்.
சரி, நீ ஜாக்கிரதையா இரு, நான் எதுவும் சொல்லல. ஏய், எவ்வளவு நேரம்டா? என்ன பண்ணுது? சாப்பிடலாமா?
ம், சாப்பிடலாம். இதை குரங்கு சாப்பிட்டு பார்த்துருக்கேன்.
ம்
நாமளும் குரங்குல இருந்துதானே வந்தோம். ஒன்னாகாது, சாப்பிடு.
ம்.
என்னது, ரெண்டு பழம் சாப்பிட்டதுக்கே ரெண்டு பெக் அடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாண்டா, நல்லா தான் இருக்கு இல்ல?
ம், நல்லா தான் இருக்கு.
ஏய்,
எதுவுமே மாட்ட மாட்டேங்குது. சும்மாவே புரடா விடுவோம்.
எங்க ஒண்ணும் சிக்க
வாவ்! யோ, இங்க பாருயா, ஒரு மணி நேரமா நீயும் தண்ணியில தடவிட்டே இருக்க. இங்க பாரு எவ்வளவு மீன் பிடிச்சிருக்க. ஒரு மீனை பிடிச்சு காட்டு.
எங்கிட்டே சவாலா இப்ப பாருங்க.
ஒண்ணுமே கிடைக்காது.
ஏய் வா வெளிய. என்ன காணு? ஏய் வா வெளிய.
கிழிச்ச.
என்ன ஒண்ணும் காணு? ஐயா
நீயும் சேர்ந்து விழுந்துடாத.
மேடம் சிக்கிருச்சு சிக்கிருச்சு, வாங்க. ஐயோ இழுக்குது, சுறா போல இருக்கு, வாங்க.
என்னது எறாவா இருக்கும் பாரு.
ஐயோ வா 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 வா.
ஏய் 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 ஏய், யாரு?
அவனா நீ ஏன்டா இங்க வர?
ஏய் யாரா யாரு? ஏய் ஏய் ஏய், அடிக்காத அடிக்காத அடிக்காத.
நீ ஏன் வர? போடா போ
ஏய் ஏய், அடிக்காத, யாரையும்
வழி
போடா
அடிக்கிறது?
அந்த அம்மா கண்டா
ஏய்
போடா.
நல்லா அடி போடு.
அடிக்காத, ஏய் அடிக்காத அடிக்காத.
ஆ ஐயோ அவன் இல்ல போல இருக்க.
ஏய் ஏய்,
ஐயோ வேற ஆளு.
எனக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்ல.
ஐயோ
ஒரு வருஷமா தண்ணிக்குள்ள தவம் இருந்துட்டு இருக்கேன். என் தவத்தை கலைச்சது இல்லாம அடிக்கவா
ஐயோ,
ஐயோ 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 போங்க ஓடுங்க மேடம்.
செய்யறே. விடுறவன் நீங்க, விடுறவன் நீங்க. ஏய் ஏய், நில்லு நில்லு நில்லு, ஓடாத நில்லு.
தீபிகா
ஏய்,
வா, கிளம்பு கிளம்பு,
என்னடா ஆச்சு?
வா சொல்றேன்.
ரவி,
உட்காரு.
அடிச்சி, இதுக்குதான் இப்படி எல்லாம் இழுத்துட்டு ஓடி வந்தியா? ஐயோ, you fool!
Ganesha, இந்த ஓடையை தாண்டி போனா நீர்வீழ்ச்சி வந்துடும்.
ஓஹோ, சரி போலாம்.
கொஞ்ச தூரம் தான். வாங்க போலாம்.
ஐயோ தவறி போய் அந்த குழிக்குள்ள விழுந்தோம்.
வாழுவதற்கும் காதலுக்கு ஜே, வாழுவதற்கும் காதலுக்கு ஜே.
நீங்க மட்டும் வந்து காப்பாத்தலாம், அந்த குழிக்குள்ளேயே கடந்திருப்போமே. ஐயோ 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 என்ன வெக்கப்படுற? ஒர்க் அவுட் ஆயிருச்சோ?
டிரைவர் என்ன அவங்கள பிடிக்கிற நீங்க கீழே விழுந்துட போறீங்க, அப்புறம் அப்பளம் ஆயிடுவீங்க.
ஐயோ
ஹலோ, அவரை பார்த்து அப்படி சொல்லாதீங்க. பார்க்கதான் அப்படி, மத்தபடி அவர் ஒரு கில்லாடி.
யார சொன்ன?
உங்களை தான்.
ஐயோ
ஐயோ ஐயோ கேட்டியா கேட்டியா கேட்டியா?
முடியலடா சாமி.
இது பார் பிரவீன், அவர் இனிமே டிரைவர் அப்படி இப்படின்னு கூப்பிடக்கூடாது.
ம் நல்லா கேட்டுக்க.
ஓகே, அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, வீர
ஆ
கேட்டுக்கோ.
பாண்டி, அப்படிதான் கூப்பிடணும்.
ஆ ஆ ஆ ஆ போலாம்.
ஓகே, ஃபாலோ மீ.
ஐயோ ஐயோ
<laughs>
ஐயோ, இந்த காதல் வரத்துக்குனே கல்ல நடுவுல வைக்கிறாங்களே.
கணேஷ் சார்,
நான் வரேன். என்ன கேசவன்?
என்ன சார் இப்படி அசால்ட்டா இருக்கீங்க? இன்னைக்கு தான் மகாலய அமாவாசை தெரியும்ல? என்ன எல்லாரும் இப்படி பாக்குறீங்க? நீங்க இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த தோகமலைக்கு வந்ததே இன்னைக்கு நடக்கிற நிர்வாண பூஜையை படம் எடுக்கத்தானே?
ஆமாம் சார், நாங்கள் படம் பிடிக்க தான் வந்தோம். ஆனால் இதில் இவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
உன்னை சாதிக்க நினைக்கும் போது கஷ்ட நஷ்டங்கிறது இருக்கத்தான்பா செய்யும்.
கஷ்ட நஷ்டம் வரலாம் சார், ஆனால் இப்படி உயிர் போகிற அளவுக்கு வரக்கூடாது.
நீங்களாம் ஜேர்னலிஸ்ட் தானே, இப்படி பேசுறீங்க?
சார், எங்களுக்கெல்லாம் அந்த இன்ட்ரெஸ்ட்டை விட்டு போச்சு சார். ஒருவேளை அந்த மலைவாசிங்க முத்துவும் வைஷ்ணவும் பிடிச்சு வச்சிருந்தாங்கன்னா இந்த பூஜைக்கு அப்புறம் விட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில தான் சார் இருக்கும்.
என்ன சார் எல்லாரும் இப்படி பேசுறாங்க, நீங்களும் கம்முன்னு இருக்கீங்க?
என்ன கேசவன் பண்றது? நல்ல துடிப்பான இளைஞர்கள் ஏதாவது சாதிப்பாங்கன்னு நினச்சி தான் இங்கே அழைச்சிட்டு வந்தோம். இப்போ இவங்களே பின்வாங்குறாங்க. நான் மட்டும் என்ன பண்ண முடியும்?
அப்படின்னா நீங்க யாரும் அங்க போறது இல்லையா? அப்போ நான் அங்க போறதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே? நம்ம நினைச்ச மாதிரியே எல்லாமே நடக்குது.
உள்ள போங்கப்பா.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இவங்க மட்டும் நிம்மதியா தூங்குறாங்க. அடுத்தது வேற யாருன்னு தெரியல. நம்ம மூளையை பயன்படுத்தி அடுத்தது யாருன்னு கண்டுபிடிச்சிட வேண்டியதுதான். இங்கி பிங்கி பாங்கி. இல்ல இல்ல, இந்த விளையாட்டுல அந்த மந்திரவாதியும் சேர்த்துக்க வேண்டியதுதான். இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் ரத்த டாங்கி இங்கி செட் பிங்கி செட் இங்கி பிங்கி பாங்கி. நம்மகிட்டயே வருது. இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் ரத்த டாங்கி இங்கி செட் பிங்கி செட் இங்கி பிங்கி பாங்கி. ஐயோ, நம்மளுக்கிட்டே வருது. லல்லி பாவம். இங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் ரத்த டாங்கி இங்கி செட் பிங்கி செட் இங்கி பிங்கி பாங்கி. எத்தனை முறை எண்ணினாலும் அந்த மந்திரவாதி கிட்ட மட்டும் வரவே மாட்டேங்குது.
டேய், எத்தனை முறை என்னாலும் எந்த பக்கத்துல இருந்து என்னாலும் நடக்கிறதாண்டா நடக்கும். ஒழுங்கா படு, இல்லைன்னா மூஞ்சிலே குத்திரும். பாரதேசி.
இங்க இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது, அந்த ஆளு வாயாலேயே வண்டி ஓட்டுறத பாரு. நம்மளும் வண்டி ஓட்ட முயற்சி பண்ண வேண்டியதுதான்.
டேய் சீக்கிரமா வாடா, கேசவன் சார் போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
வந்துட்டேன்டா.
டேய் சார் இப்படி போயிருப்பாரா இல்லை எப்படி போயிருப்பாரா? இந்த பக்கம் தான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இந்த பக்கம் சரி வா போய் பார்ப்போம்.
வா போய் பார்க்கலாம்.
டேய் எங்கே போகிறோன்னே தெரில, பாதை மாதிரி பக்கத்து மாநிலத்துக்கு போயிட போகிறோம்டா.
ம் டேய் எனக்கும் அதே டவுட் தான்டா இருக்கு.
வாடா திரும்பி போயிடலாம்.
கொஞ்ச தூரம் போய் பார்த்துட்டு திரும்பிடலாம்.
முத்து, நீயா? சார்!